வணக்கம், நான் ஞானசேகரனார், செயல் தலைவர், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பிஜேபி. இந்த பதிவை பார்க்கிற அத்தனை நல்லுள்ளவங்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டில் இப்போ நடக்கிற, அதுவும் லேட்டஸ்டாக நடக்கிற ஒரு இஷ்யூ வந்து இந்த திருப்பரங்குன்றம் அறுபடை வீடுகளில் முதன்மையான வீட்டு முருகன் வீட்டில் திட்டமிட்டு ஒரு அதாவது சமூக நல்லிணக்கத்திற்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய ஒரு திட்டமிட்ட சதி தமிழகத்தில் ஏற்படுத்துகிறார்கள். இதற்கு பின்னால் யாரெல்லாம் இருக்கிறார்கள், யாரெல்லாம் இருப்பார்கள் என்பதை நான் இதை பார்க்கிற மக்களுக்கு புரிதலுக்காகவும், இதன் மூலம் நாம் என்ன நடவடிக்கை, என்ன எப்படி சிந்திக்க வேண்டும் என்பதை சொல்வதற்காக இந்த பதிவை நான் பதிவிடுகிறேன். என்னன்னா, திருப்பரங்குன்றத்தில் அங்கே வந்து தர்காவில் வந்து ஆடை வெட்ட போகிறேன், கோழி வெட்ட போகிறேன், மாடை வெட்ட போகிறேன் அப்படின்லாம் ஒரு ரணகளரியை திட்டமிட்டு ஏற்படுத்துகிறாங்க ஒரு 4-5 பேர் கொண்ட கெடுமதியாளர்கள். அந்த அமைதியை குந்தகம் விளைவிக்கணும்னு அதை தடுக்கிறதுக்கு போகிறாங்க போலீஸு. நான் என்ன கேட்குறேன்னா, இந்த பிரச்சனையை ரொம்ப சிம்பிளாக ஒரு ஆர்டிஓ இல்லைன்னா ஒரு காவல்துறை அதிகாரி, ஒரு ஸ்டேஷன் ஆஃபீஸர் அந்த அளவுக்கு இதை முடிச்சிருக்க வேண்டிய விஷயம். இதை திட்டமிட்டு ஊதி பெரிசாக்குபவர் யார் என்று நான் உங்களுக்கு கன்க்ளூஷனில் சொல்றேன். ரைட். இப்போ அங்கே நடந்தது நேராக அங்கே நடந்த உடனே அந்த பிரச்சனை சின்ன அளவோட அதை தீர்க்காமல் அங்கே வந்து இந்துக்களும் முஸ்லீம்களும் மதுரையில் மாமா மச்சான் அப்படின்னு கூப்பிட்டு கொண்டு நல்லதுக்கு இவன் பிரியாணி கொடுக்கறதும், அவன் ஒரு நல்லதுக்கு ஸ்வீட்டு கொடுக்கறதும், இப்படி அந்நியுன்யமாக இருக்கிற இந்த ஒற்றுமையை கெடுத்தால் யாருக்கு அரசியல் ரீதியாக ஆதாயம், முதன்மையான ஆதாயம் யாருக்குன்னு நீங்க பார்த்தீங்கன்னா இம்மிடியட்டா திமுகவுக்கு தான் போகும். ஏன் அப்படின்னா, இவங்களை பயங்காட்டி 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 தோபார் தோபார் தோபாரு, நாங்கள் தான் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாவலர்கள், நாங்கள் இல்லைன்னா திமுக ஒன்று கொம்பளை முட்டிடும்னு ஒரு பீதியை திட்டமிட்டு பல 40-50 ஆண்டு காலமா பல பொய்களை கட்டமைச்சது போல இந்த பொய்யும் கட்டமைச்சு அதன் பேர் அரசியல் எச்சை ஓட்டு பிழைப்பை நடத்திய இந்த கேடுகட்ட திமுகவுக்கு அது சொல்லுவான், இந்த ஆடின காலம் பாடின வாயும் சும்மா இருக்காது. அது முத்துவேல் கருணாநிதி மகன் சும்மாவா இருக்கும்? அந்த ரத்தத்துல அந்த புத்தி இருக்கத்தானே செய்யும். அப்ப அந்த கலகத்தை பண்றதுக்கு இந்த திமுகவும் திமுகவின் தலைமையும் இதில் இருக்கிறது என்று நான் வலுவாக குற்றச்சாட்டை சொல்லுகிறேன். ரைட். இப்போ அங்க நடக்கிற எது ஒரு உங்களுக்கு வந்து சாதாரணமாக இஸ்லாத்துக்குள் நடக்கிற ஒரு பிரச்சனை, எங்க ராமநாதபுரம் எம்பியும் இன்னொரு இடத்து எம்எல்ஏவும் வராங்க. எங்க வராங்க? திருப்பரங்குன்றத்தில். அங்கே நீங்கள் வந்து மேலே எங்களை அனுமதிக்கணும் போகணும்னு இதை ஒரு பிரச்சனையாக்கி அதை மீடியாவை வர வச்சு தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு இஷ்யூ ஆக்கணுன்றதும், அதை போலீஸ் தடுக்கிற மாதிரி தடுக்கிறதும், இதையெல்லாம் பீதியை கிளப்பி மக்கள்கிட்ட இந்துக்களை ட்ரிகர் பண்ணுறான். இந்துக்களை ட்ரிகர் பண்ண உடனே இந்துலாம் ஒரு மடத்தனமா அதில் கொஞ்சம் தீவிரமாக கொஞ்சம் பேர் ஹா ஊஹூன்னு கத்துன உடனே, அதுவும் குறிப்பாக பிஜேபி இதில் தலையிட்ட உடனே இந்த திமுக கெடுப்புத்தில என்ன நிர்ணயம் பண்றேன்னா, பிஜேபி ஃபிக்ஸ் பண்றான். என்னன்னு, பிஜேபி ஒரு இந்து கட்சி அப்படின்னு ஃபிக்ஸ் பண்றான். இந்துக்களுக்கான மட்டும் கட்சி, இந்து வெறியர்களுக்கான கட்சி, பார்ப்பனர்களுக்கான கட்சின்னு இப்படி முதல் சொன்னா அது உடைச்சிட்டோம். பார்ப்பனர்கள் இல்லடா முட்டாள் மவனே, முருகன் என்ற ஒரு பட்டியலினத்து சகோதரனை உயர்த்தி வைத்து அதற்கு கீழே பார்ப்பனரும் வேலை செய்து காட்டிய பிறகு மூடிக்கணுங்கிறான் நவதுவாரங்களையும். அப்பது பார்ப்பனருக்கான கட்சி அல்ல, நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ எங்களை ஃபிக்ஸ் பண்றது இந்து மதத்துக்கு மட்டும் இவனுங்க வெறியனுங்க, இந்துக்களுக்கு மட்டும் இவனுக்கு குரல் கொடுப்பானுங்க, அதனால இஸ்லாமியர்களே ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு பீதியை கலப்புறதுக்கு இங்க ஒரு கலகம் பண்றான். அதுக்கு அவன் வேற ஒரு இஷ்யூ மறைக்கிறதுக்கு தான் இதை எப்பயுமே எடுப்பான். ஏன்னா இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ உடைக்கணும்னா ஒண்ணு கிடக்கு ஒண்ணு, பெரியார் ஒண்ணு ஒரு பக்கம் உருட்டுனா ஒரு பக்கம் இதை கிளப்பி விட்டான். இப்போ கிளப்பி விட்டவங்க அவங்க பேக் ஃபயர் ஆக போகுதுன்றது இப்போ லைட்டா ஸ்மெல் பண்ணிட்டான். உடனே வேற ஒரு பிரச்சனை கிளப்புறான். என்னன்னு இவ்வளோ வருஷமா கண்டுபிடிக்கலையா, எது அந்த வாட்டர் டேங்க்ல மலத்தை கலந்தான்ல, அது இப்போதான் கண்டுபிடிச்சிட்டாங்களாம் 3 பேரும் பேர்ல. இப்போ என்னன்னா இது டேய் நம்ம கிளப்பி விட்டோம், இது நம்மளுக்கே பேக் ஃபயர் ஆகுது, அப்படியே ஆஃப் பண்ணு. ஏன் இப்போ ராமநாதபுரம் எம்பி வந்தாரு, வந்து எல்லாம் போய் நாங்கள் வந்து மேலே போகிறோம், போய் நாங்கள் வந்து பார்க்குறோம், இருக்கிறபடி நடக்கிறோம். நான் விசாரித்தவரை எனக்கு தெரிந்தவரை இந்த அடிப்படைவாதிகள் ஓர் இறைவன் என்ற கொள்கை உடையவர்கள். அவர்கள் ஒரு பொழுதும் இது போன்ற அந்த சமாதி வழிபாடை விரும்ப மாட்டார்கள், ஏற்க மாட்டார்கள். அப்படி இஸ்லாத்தில் அதை பின்பற்றுபவர்களை வன்மையாக கண்டிப்பதும் அதை அவர்கள் விலக்கி வைத்து பார்ப்பதும் தான் அவங்களுடைய ஒரு இயல்பு. இது சத்தியம். அப்படின்னா வந்த ராமநாதபுரம் எம்பிக்கு இந்த வழிபாடில், இந்த அதாவது சமாதி வழிபாடில், அவருக்கு தர்கா வழிபாடில் நம்பிக்கை இருக்கிறதா? அவர் மூதாதையினர்கள் இதை பின்பற்றுகிறார்களா? ஏக இறைவன் என்று அல்லாவை மட்டும் துதிக்க வேண்டும் என்பதுதானே ஒரு கோட்பாடு, இஸ்லாத்தின் கோட்பாடு. அப்ப இப்படி பிரிவு இருக்கிறது. இங்க இந்து இஸ்லாத்து மக்களும் இணைந்து இதில் பயணிக்கிறார்கள். இதை ஒரு சில மக்கள் தான் இந்த தர்கா வழிபாடை விரும்புறாங்க. இங்க வந்தவனுங்க எல்லாரையும் பர்சனலாக நீங்க ஒரு டேட்டா எடுத்தா ஒரு போலீஸ்காரனே, ஏன்பா நீங்களாம் இதை ஆதரிக்கிற குழு தானானாலே அவங்க முடிஞ்சு போச்சு இவனுடைய வேஷம். அப்போ உள்நோக்கம் இந்த மக்களுக்கு இரண்டு சமூகத்திற்குள்ள பீதியை உண்டாக்க வேண்டும். இந்த பீதியை உண்டாக்கணும்னா இதை யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு தூண்டு கொடுத்துருக்கணும், தொகை கொடுத்தா அதான் போய் நீ முட்டு நான் பார்த்துக்கிறேன்னு. அங்கதான் நான் சந்தேகப்படுகிறேன். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதற்கு 100% பொறுப்பேற்க வேண்டும். இதுக்கு அலோலியா சேகர் அடிச்சுன்னு ஓடியாந்துருவாப்புல. என்னன்னு ஏற்கனவே அலோலியா சேகர் சொல்றாரு, என்னன்னு, ஓ புள்ளையும் கிட்டு கிள்ளுகிறார்கள், தொட்டிலும் மாற்றுறார்கள், எது டங்ஸ்டன் மேட்டருக்கு. ஆடா ஆடா ஆடா, அப்புறம் நான் ஏதாவது சொல்லிட போறேன். அலோலியா சேகர் பாபு அவர்களே, அதாவது நீங்க ஒரு பெரிய ரவுடி தான் ஒத்துக்கொள்கிறேன், நீங்க பெரிய பிஸ்தா தான் நான் ஒத்துக்கொள்கிறேன், பல ஆட்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறார்கள் ஒத்துக்கொள்கிறேன், உங்களை அந்த சமீபத்தில் நடந்த ஒரு கட்சி தலைவர் மரணத்திலும் உங்கள் பேச்சு அடிபட்டது நான் ஒத்துக்கொள்கிறேன், உங்களை தொலைபேசியில நீதி கேட்டாலே டேய் உன்னை தூக்க சொல்லட்டா அப்படின்னு சொல்ற பெரிய ரவுடி தான் அலோலியா சேகர் பாபு அவர்களே.
உனக்கு உண்மையிலே ஐயப்பன் கோயிலுக்கு போற நீ யோக்கியனா இருந்தா ஒரு முருக பக்தன் எங்க திருச்செந்தூர்ல அங்க நீ நின்னு பாரு ராஜா, நீ நின்னு பாரு. சிறுநீர் கழிப்பதற்கும் திடீர் என்று சாப்பிட்ட உணவுல எதோ ஏற்பட்டு மலம் கழிப்பதற்கும் சளி வந்தால் மாறு சளி வந்தால் எச்ச துப்புவதற்கும் அந்த பக்த கோடிகள் துடிப்பாம்பாரு துடிப்பாம்பாரு. அந்த குழந்தைகளுக்கு பால் கொடுக்க வேண்டிய தாய்மார்கள் இருக்கலாம். நீ என்னமோ நாய்களை இந்த ஓட்டு ஈரோட்டு கிழக்குல ஓட்டுக்கு வாங்குறதுக்கு பட்டி அனுப்பிச்ச மாதிரி திருச்செந்தூர்ல நான் கட்டிட்டேன் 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 கட்டிட்டேன்னா அடிப்படை வசதியே செய்யலையே நீ. இந்த ஆணவத்தில் நீ என்ன பேசுற? திருப்பதி போனா எவ்வளவு மணி நேரம் வேணாலும் நிற்பான். எது உங்க முதலாளி பொண்ணு கனிமொழி கிட்ட பிஸ்தா நான் ரவுடி தான், நான் ஃபார்ம்ல தாங்கிறேன்னு ரொம்ப நாள் ஓட முடியாது. பிஸ்தா அலிவலிகா சேகர் அவர்களே, சேகர் பாபு அவர்களே, ரொம்ப நாள் ஓட முடியாது. ஆட்சி மாறும், ஆட்சி மாறும். எப்பேற்பட்ட ஆண்டவன் பெரிய நான் தாதா ஆண்டவன்லாம் நட்டிங்கன்னு போட்டான். நீ ரவுடித்தனம் பண்ற பேச்சில் உங்ககிட்ட ஒரு கனிவு இல்லை. ஒரு பக்தனை அப்படியா அவ்வளோ ஆணவம் முதலாளி பொண்ணுகிட்ட பெரிய நான் பிஸ்தா தான் உன்ன ஃபார்ம்ல இருக்கிறேன்னு காட்டுறதுக்காக அந்த மனிதன் அங்கே கத்துறான். ஒரு நேர்மையான ஒரு பெருந்தன்மையாக உள்ள மனிதன் மந்திரி என்ன பண்ணியிருக்கணும்? இருங்கம்மா அதோ வரமா. அவன் யாரு உங்க முதலாளியா பொண்ணுகிட்ட இருமா அதோ இருங்கம்மா வரேன். அது அவர்கிட்ட போய் ஐயா சரி விடுங்க ஐயா, என்ன பிரச்சனை? அப்படியே ஒரு எழுத்துப்பூர்வமா இல்லை இல்லை நான் ஒரு அதிகாரி உங்கள்கிட்ட விடுறேன், அது என்னென்ன இல்லை, டாய்லெட் இல்லை, பாத்ரூம் இல்லை, குழந்தைக்கு பால் கொடுக்குற இடம் வசதி இல்லை, இல்லை என்னென்ன பிரச்சனை சொல்லுங்க, அது எல்லாத்தையுமே நான் உடனே பண்ண சொல்றேன், வரேங்க வரேங்க. நீ ஒரு வணக்கம் வச்சு ஒரு டிப்பிக்கல் அரசியல்வாதியாக போயிருக்கலாமே. நீ பொறுக்கித்தனம் பண்ற, இது பொறுக்கித்தன ஆட்சி தானே இது. அதற்கு ஸ்டாலின் அவர்கள் மட்டும் அசிங்கமாக பேசாமல் பண்பாக நடந்து கொண்டாலும் நல்லதே அப்படியே நல்ல விஷயங்களுக்கு மட்டும் அவர் ரிப்பன் வெட்டுறதும் போயிட்டா மட்டுமே இங்கே பின்னாடிக்கிறது எல்லாம் மொள்ள முடிச்சவத்தியா இருக்குதே. படிக்கிற பொண்ணை கற்பழிக்கிறான், அதுக்கு பின்னாடி ஒரு சேர் இருக்கிறான். இவ்வளோ கேடுகட்ட இந்த ஆட்சியை இந்த ஆட்சி தான் என்ன ஃபிக்ஸ் பண்றான்? பிஜேபி ஒரு மதவாத கட்சி அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ண முயற்சி பண்றதுக்கான இந்த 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 சதி தான், இந்த சதி வலை தான். நான் பாரதிய ஜனதா கட்சியில் உள்ள தொண்டர்களை, பெரியவர்களை, குறிப்பாக திரு எச் ராஜா அவர்களை நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த வலையில் இந்த நம்ம சிக்காமல் இருப்பதற்கு ஒரு வழி இருக்குது. முருகருக்கு ஒன்றும் இல்லை, சென்னையில் ஒரு இதே பிரச்சனை கிறிஸ்துவ மதத்து கூட இதே மாதிரி கிளப்பி விட்டாங்க. இந்த பிரச்சனையை எந்த அரசியல் கட்சி கொடியும் இல்லாமல் பக்தர்கள் இந்துக்கள் என்று குவிந்தார்கள். மிரண்டுது ஊர். அந்த அளவுக்கு தான் இருக்கணும் இந்த பிப்ரவரி 4ஆம் தேதி என்பதை திரு ராஜா அவர்களுக்கு நான் சொல்றேன். இல்லைன்னா திமுகவில் இருக்கிற கைகூலி பிஜேபி காரனாக இருந்து பிஜேபி கொடி எடுத்துன்னு போய் பிஜேபி காரனுக்கு மட்டும்தான் இது நோவுதுன்னு சொன்னா, தோ பாருங்க தோ பாருங்க பாத்தீங்களா உங்களுக்கு எதிராக பிஜேபி தான் நிற்கிறான்னு காட்டுவான். அதனால திரு ராஜா அவர்கள் இதை புரிந்து கொண்டு, உங்களுக்கு தெரியாது இல்லை, உங்க அனுபவத்தில் கரெக்ட் தான், கட்சி கொடியோ கட்சி துண்டோ எதுவும் அடையாளங்கள் இல்லாமல் இந்துக்களாக ஒன்று கூட வேண்டும். இருக்கிற சிறிய சிறிய இந்து அமைப்புகள், ஆன்மீக பெரியவர்கள், மடாதிபதிகள் எல்லாரையும் போய் சந்தித்து அழைப்பு கொடுத்து ஒரு முறை நாம் இந்துவாக திரண்டு நின்று இதில் ஒரு எச்சரிக்கை கொடுத்தா மட்டும்தான் இது உருப்படும். அதனால் மிக பிரம்மாண்டமாக இதை நடத்த பாரதிய ஜனதா கட்சி ஒவ்வொரு தொண்டவனும் மெனக்கெட்டு இருக்கிற அனைத்து இந்து பெரியவர்களும், இந்து சமய பெரியவர்களும், கோவிலை கட்டி காக்கக்கூடிய பெரும் பெரும் நல்குணம் கொண்ட பிராமணர்கள், இந்த வாய் கொழுப்பு பிடிச்ச பிராமணர்களை நான் பேசவே மாட்டேன். அவன் இதை எஸ்வி சேகர் மாதிரி இங்கே அடிப்பான், பாதி ஜம்ப்பு, அங்கேயும் அடிப்பான் பாதி ஜம்ப்பு. அவங்களால இல்லை. ஏழ்மையிலும் இருந்து இன்று இந்து மதத்தை காக்கணும்னு நினைக்கிற கோவிலில் தட்டை வைத்துக் கொண்டு அந்த வர்ற வருமானத்தில் வாழற அந்த பிராமணர்கள் பொற்பாதங்களை நான் வணங்குகிறேன். இவ்வளோ கேடு கட்டணும் கூட. ஏன்னா பல பிராமணர்கள் ரஷ்யா போட்டா, அமெரிக்கா போட்டா, ஜப்பான் போட்டா, ஜெர்மன் போயிட்டான்னு போயிட்டாங்க. இன்றும் இந்த மத தர்மத்தை காக்கிற அந்த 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 பிராமணர்களின் பொற்பாதங்களை நான் தொட்டு வணங்குறேன். அவர்களை அனைத்து கோவில்களும் போய் அழைப்பு கொடுத்து இது மிக விமர்சையாக நடக்கணும், ஒரு கட்சியின் அடையாளமும் இல்லாமல் அப்படின்னு திரு எச் ராஜா அவர்களையும் கேட்டுக்கொள்கிறேன். மற்றபடி இந்து அமைப்புகள் அப்படின்னு ஒரு இந்துவாக அனைவரும் கலந்து கொண்டு அதை விமர்சையா செய்யணுன்றதை நான் கேட்டுக்கிறேன். இதன் மூலமா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நீங்கள் பிஜேபி மதவாத கட்சி என்று எங்களை ஃபிக்ஸ் பண்ண முடியாது. நான் என்ன கேட்கிறேன்னா, அதே போல பிஜேபியில் உள்ள தம்பி அண்ணாமலைக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, நம்ம கிட்ட இருக்கிறாங்க வேலூர் இப்ராஹிம் முன்னிறுத்தி பேசுங்கள், அத்துல்லா முகமது அத்துல்லா வைத்து முன்வைத்து பேசுங்கள், ஏஆர் பாஷா திருச்சி பாஷாவை வைத்து பேசுங்கள், ராமநாதபுரத்தில் ஒரு தம்பி இப்ப பேசினார் அவரை முன்னிறுத்தி இதுக்கு விளக்கம் கொடுங்கள். இப்போ ஒரு மேடம் ஒருத்தவங்க இஸ்லாமிய சகோதரி ஒருத்தவங்க அருமையா பேசினாங்க, ஷஹினா பேகம் சம்திங், அருமையா சொல்றாங்க, அருமையா பேசுனாங்க. இப்ப ரீசெண்டா அந்த வீடியோ பார்த்தேன். நாம் நம்மளுடைய கட்சியில் உள்ள இஸ்லாம் மதத்தை பின்பற்றக்கூடிய சகோதர சகோதரிகளை இதில் முன்னிறுத்தி இதில் உள்ள தீமையும் இது யார் திமுக எப்படி கேடு நினைக்கிறான் என்பதை பேசினாலே நாம் பாரதிய ஜனதா கட்சி அனைத்து மதத்துக்குமான கட்சி என்பதை வெளிப்படுத்த முடியும். அல்லது பிஜேபி கொடியை வச்சுக்கின்னு பிஜேபி துண்டை போட்டுன்னு மட்டும் போய் போராடிட்டா பாத்தியா பாத்தியா இந்து மத வெறியர்கள்னு இவனை பட்டம் கட்ட பார்க்கறான். இருக்கிறது 1.25 வருஷம். நாங்க ஒரு பக்கம் உட்காந்து வேற மாதிரி டிசைன் பண்ணா, இங்க மடத்தனமா நீங்க வேற பக்கம் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தா கட்சியின் முறையை வளர்ச்சியை இது ஒரு பாதிக்கும் என்பதை பிஜேபியில் உள்ள பெரியவர்கள் இது உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்துக்களாக ஒன்று திரளுங்கள். நான் அதை வாழ்த்துகிறேன். ரைட். இப்ப ஸ்டாலின் அவர்களுக்கு நான் இறுதியாக வேண்டுகோள் என்னன்னா, ஏன் சார் ஒரு போலீஸ் நினைச்சா அதை ஈஸியாக சால்வ் பண்ணிருக்கலாம்ல. அங்கேயே நிறுத்தி பேசாம வாங்கப்பான்னு வண்டியில உட்கார வச்சு கௌரவமா, இல்ல ஜீப்ல ஏற விரும்பல வாங்கப்பா வண்டியில உங்க வண்டியிலேன்னு வாங்கப்பா ஸ்டேஷன்ல வச்சு பேசிக்கணும்னு அங்கிருந்து அழைச்சின்னு போயிடலாம்ல. எதுக்கு இந்த கலை நிகழ்ச்சி? நீங்க வந்து ட்ரிகர் பண்றீங்க ஸ்டாலின் அவர்களே. நீங்க மதத்திற்கு இணக்கமாக இருக்கிற மதத்தை பிரிக்க சதி செய்கிறீர்கள். இந்த தேர்தலுக்குள் ஒரு நாள் நான் தலைவர் மோடி அவர்களை சந்திக்கிற அன்னைக்கு தமிழ்நாட்டின் அரசியல் உங்க கிட்ட இருந்து அது தானா மாறும் மாறும். மக்கள் வெறுத்து போவார்கள். ஏன்னா பேச வேண்டியதை அவ்வளோ இன்ஃபர்மேஷன் இருக்கிறதும் அதை எங்கு பேச வேண்டும் என்பதையும் நான் ஒரு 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 மணி நேரம் மீட்டிங் மோடிஜிக்கிட்டையும் அமித்ஷாஜியும் ஒன்றா வைக்க வர வச்சு தேவைப்பட்டால் ஒரு டிரான்ஸ்லேட்டர் உட்கார வச்சு நான் பேசுகிற அன்னைக்கு உங்கள் திராவிடம் என்பதை குழி தோண்டி புதைப்போம். எழுதி வச்சுங்க. இது தம்பி அண்ணாமலை செய்யறதுன்றது ஒரு பக்கம், அது ஒரு பக்கம் விட்டுருங்க. இன்னும் உங்களுக்கு இருக்கிற பிஹைண்ட் the screen இருக்கிற ஒருத்தவன் முழுமையாக இறங்கவே இல்லை. அது என் தலைவர் என்னமோ பொத்தி பொத்தி வளர்க்குறார். என்னைக்கு என்ன இறக்கி விடுவாருன்னு எனக்கு தெரியல. அவரை சந்தித்தாலே நான் போதுமானது. இது முழுமையாக முடிஞ்சிடும். ஏன்னா கவனமா இருங்க. நான் ஒவ்வொரு தடவையும் சொல்றேன், இதை இந்து வெறியர்கள் கட்சின்னு சித்தரிக்க பார்க்குறாங்க. நான் திமுகவில் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், ஒன்னே ஒன்று சொல்றேன். அதே மாதிரி இதை பார்க்குற பிற மதத்தை சேர்ந்த கிறிஸ்துவ நண்பர்களுக்கும் கிறிஸ்துவ பெரியவர்களுக்கும், இதை பார்க்கிற இஸ்லாத்தின் பெரிய நண்பர்களுக்கும் இஸ்லாத்தின் பெரியவர்களுக்கும் நான் கேட்கிறேன், உங்களில் யாராவது ஒருத்தவரை, ஒரு இளைஞனை, இவர் யோக்கியமானவர், எல்லா ஃபாதர்மாரும் கூடி, யோ எங்க மதத்தில் இவர் யோக்கியமானவர், இவர் ஒரு கிறிஸ்துவர், இவரை உன் கட்சியின் தலைவராகவோ உன் கட்சி இந்த ஆட்சி வந்தால் முதலமைச்சராகவோ ஆக்குவேன் உன்னால் பிரகடனப்படுத்த முடியுமான்னு சொல்லுங்க. நான் பிரகடனப்படுத்த சொல்லுகிறேன் என் தலைவர்கிட்ட, சத்தியமா நடக்கும். ரைட். இஸ்லாத்தில் உள்ள பெரியவர்கள் எல்லாம் கூடி, யோ எங்க சமூகத்தில் இந்த தம்பி ரொம்ப வருஷமா உழைக்கிறாரு, நல்லா இருக்கிறாரு, நேர்மையானவர், இவரை உங்க கட்சி தலைவராக்க முடியுமா சொல்லுங்க. இல்ல இவரை உங்க மாநிலத்தின் முதலமைச்சர் ஆக்குவியா? இதெல்லாம் நாங்க சொல்ல தயாரா இருக்கிற ஒரு செயல் தலைவராக பொறுப்பு உணர்ந்து சொல்லுகிறேன், செய்ய முடியும்ன்றத உணர்ந்து சொல்லுகிறேன். என் தலைமை அதை செய்யும். என் தலைவரை தெரியும், என் தலைவர் தளபதி அமித்ஷாவை எனக்கு தெரியும். உணர்வு ரீதியாக, உள்ளபூர்வமாக சிந்தனை ஒன்று, வைஸ்மேன் திங்ஸ் அலை, ஒரே மாதிரி சிந்திக்கக்கூடியவர்கள் என்ற வகையில் இது நாங்கள் பொதுவாக கரெக்டாக நாங்கள் வந்தால் யாரையும் முன்னிறுத்துவோம். ஆனால் நான் ஸ்டாலின் அவர்களை கேட்பது, உங்கள் நெஞ்சில் கை வைத்து சொல்லுங்கள், ஒரு கிறிஸ்துவரை நீங்கள் திமுகவின் தலைவராக்க முடியுமா? ஒரு கிறிஸ்துவரை ஒரு துணை முதலமைச்சரா, முதலமைச்சரா கூட வேணாம், துணை முதலமைச்சரா உங்க மகனை எடுத்துட்டு வைக்க முடியுமா? ரைட். ஒரு இஸ்லாத்தை சேர்ந்தவரை, ஒரு நல்ல உரை, ஒரு திமுகவின் கட்சி தலைவராக ஆக்க முடியுமா? சரி, ஒரு இஸ்லாத்தை சேர்ந்த ஒரு இளைஞனை முதலமைச்சராக வேணாம், துணை முதலமைச்சராக ஆக்க முடியுமா? இவ்வளவு கேடுகட்ட வேலையை செய்வது ஸ்டாலின் அண்ட் கோ என்பதை இதை பார்ப்பவர்கள் புரிந்து கொண்டு இந்துக்களின் ஒற்றுமை ஓங்குக, இந்துக்களின் ஒற்றுமை ஓங்குக, இந்துக்களின் ஒற்றுமை ஓங்குக. கட்சிகளை மறந்து, பிரிவுகளை மறந்து, ஜாதிகளை மறந்து ஒரு நாள் ஒற்றுமையாக இந்துக்கள் என்று நாம் நிற்கும் பொழுது இந்த மாதிரி எச்சத்தனமான மத பிரிவினையை இந்த கேடுகட்ட திமுக அரசு செய்யாது என்பதை உங்களுக்கு உங்கள் பார்வைக்கு, உங்கள் சிந்தனைக்கு கொண்டு வருகிறேன். நன்றி, வணக்கம்.